வணக்கம், இது உங்கள் விருப்பமான jeeva cinema. நமது jeeva cinema என்பது cinema கிசு கிசு மற்றும் நடிகைகளுக்கு எவ்வளோ சம்பளம், நடிகருக்கு மார்க்கெட் இருக்கா போச்சா, இந்த நடிகர் யாரை கல்யாணம் பண்ணுறாரு, இவங்க மறுமணம் செஞ்சுக்கிட்டாங்களே, இவங்க விவாகரத்து செய்வாங்களா மாட்டாங்களா, ஏன் ரஜினி மகள் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுகின்ற ஊடகம் அல்ல. இது cinema குறித்து ஆரோக்கியமான உரையாடலை நிகழ்த்துகின்ற ஊடகம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மற்ற ஊடகங்கள் மாதிரி கண்ட விஷயங்களை பேசுகிறது கிடையாது. cinema படைப்பாளிகளும் தமிழ் சமூகத்தின் ஒரு அங்கம். அவர்களும் இங்கே நடக்கின்ற அரசியல் சமூக மாற்றங்களில் பங்கேற்க வேண்டும். அதுக்கு எதிர்மறையாகவோ சமூகத்துக்கு எதிர்மறையாகவோ பெண்களை இழிவுபடுத்தும் விதமாகவோ உழைக்கும் மக்களை கேவலப்படுத்தும் விதமாகவோ அவர்கள் படங்களையோ வசனங்களையோ நடித்தால் அவர்களை நமது ஊடகம் கேள்வி கேட்கும், விமர்சனத்துக்கு உட்படுத்தும். அது யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் படைப்பாளியாக இருந்தாலும், அவர்களிடம் ஒரு சாதிய வன்மம் இருந்தால், ஒரு பணக்கார திமிரு இருந்தால், அல்லது நமது தமிழ் மொழியை தமிழர் அரசியலை இழிவுபடுத்துகின்ற நோக்கத்துடன் அவர்கள் படத்தை எடுத்தால் நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் அதே சமயம் நல்ல படங்களை, படைப்புகளை, படைப்பாளர்களை சமூக மாற்றத்திற்காக தொடர்ச்சியாக செயல்படணும், கமர்ஷியலாக ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம நல்ல படங்களை தரணும் அப்படின்னு முயற்சி செய்து கொண்டிருக்கும் தோழர்கள் சினிமாக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க யாராக இருந்தாலும் வாழ்த்துவோம். நிறைய நல்ல படைப்பாளிகள் இறந்து போயிட்டாங்க, அவர்களுடைய சீடர்களாக பலர் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம வாழ்த்துறோம், அவங்க படங்கள் குறித்து உரையாடுகிறோம், அதை நம்ம பாராட்டுறோம். cinema ஆளுமைகளுடன் அந்த படம் குறித்து இன்னும் நுட்பமாக என்னென்னலாம் பேசியிருக்கு இந்த அரசியல் என்றெல்லாம் நம்ம மக்களுக்கு எடுத்துரைக்கிறோம். ஆக நம்ம வந்து விமர்சனமும் செய்கிறோம், பாராட்டவும் செய்கிறோம். அதான் ஜீவா சினிமாவினுடைய தனித்துவம்னு பார்க்குறேன். இன்னும் நம்ம நிறையா வேறு வேறு வடிவங்களில் சமூகம், cinema, இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள உரையாடல், இதை எப்படி மக்களுக்கான அரசியலாக, மக்களுக்கு பயனுள்ள வகையில் பொழுதுபோக்கு என்பதையே ஒரு பயனுள்ளதாக எப்படி மாற்றுவது என்பது குறித்துலாம் இன்னும் நிறையா நம்ம பேசலாம். இப்போ நான் குறிப்பாக பேச வந்தது, நடிகர் பிரகாஷ்ராஜ் தொடர்ச்சியாக பாசிசத்துக்கு எதிராக, ஆதிக்கத்துக்கு எதிராக, அதிகார வர்க்கத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறார். ரொம்ப வெளிப்படையாகவே அவர் பேட்டி கொடுக்குறாரு. நான் வந்து மதவாதத்துக்கு எதிரானவன், பாசிசத்துக்கு எதிரானவன் அப்படின்னு அவர் பேசுவது மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு ஃபெமிலியர் ஃபிகர் இந்த மாதிரி விஷயங்களை பேசுவது என்பது ரொம்ப அவசியம். நம்ம ஊரை பொறுத்தவரையும் பிரபலமாயிட்டாலே எல்லாருக்கும் அப்படி நெளிஞ்சு வளைஞ்சு ஒரு மண்புழு மாதிரி முதுகெலும்பு இல்லாத ஆட்களாக மாறிடுறாங்க. அப்போ தான் ஃபெமிலியராக இருக்க முடியும். யாரையும் பகைச்சிக்க கூடாது, குறிப்பாக பணக்கார வர்க்கத்தை பகைச்சிக்க கூடாது, அவார்டு கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்கள பகைச்சிக்க கூடாது, டெல்லியை பகைச்சிக்க கூடாது. இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு இந்த மாதிரியான நடிகர்கள் ஆளுமைகளுக்கு என்ன தெரியுமா, அந்த கட்சி இந்த கட்சின்னு இல்லை, டெல்லியில் எந்த கட்சி இருந்தாலும் அவங்களுக்கு சலாம் போடுறது, பார்த்து செய்யுங்க சார் அப்படின்னு. இந்த மாதிரியான மனநிலையில்தான் மக்களின் ஏகோபித்த ஆதரவு பெற்ற கதாநாயகர்கள் தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லாருமே அதிகார வர்க்கம் கூப்பிடாதா, அதிகார வர்க்கத்துக்கு மண்டியிட நான் தயாராக இருக்கிறேன், அதிகார வர்க்கம் என்ன சொன்னாலும் கேட்க நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மனநிலையில் தான் எல்லா நடிகர்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான நடிகர்கள் தான் அத்தி பூத்தார் போல் அரிதினும் அரிதா பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் பேசுகிறாங்க. அவங்க திரைப்படங்களில் பெரும்பாலும் வில்லனாக தான் நடிச்சிருக்காரு அவர். ஹீரோவாக அவர் நடித்தது கிடையாது. 2-3 படம் ஹீரோவாக நடித்தார்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் வில்லனாக நடித்து குணச்சித்திர நடிகராக நடித்து அடையாளப்பட்டவர். ஆனால் அவர் இது தப்பு, இது மக்களை அவமானப்படுத்தும் விதம், இது மக்களை நீங்கள் கேலிக்குள்ளாக்குறீங்கிற கேள்விகளை கேட்கிறார். என்ன ஐடி ரைடு இடிலாம் வருமா, சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முறை பேசுனதெல்லாம் எனக்கு நினைவில் இருக்குது. நான் யோசிப்பேன், பிரகாஷ்ராஜ் அளவுக்கு வேற யாரும் இந்த அளவுக்கு துணிச்சலா ஏன் இறங்கி அடிக்க மாட்டேங்கிறாங்க? இந்த கட்சி அந்த கட்சி இல்லைங்க, நாளைக்கு வேற கட்சி ஆட்சிக்கு வரலாம், அதையும் எடுத்து கேள்வி கேட்கணும். அதிகார வர்க்கத்தின் குரலை, மொழியை, அதனுடைய வடிவத்தை ஒரு படைப்பாளி கேள்வி கேட்கணும். அப்படி கேட்டாதான் அவனுக்கு முதுகெலும்பு இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில அதாவது இவர்கள்லாம் எப்படின்னா, ஒரு மண்புழுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் கூட இல்லைங்கிற மாதிரி மண்புழு முதுகெலும்பு இல்லாமல் இப்படி இப்படி ஊறுது பாருங்க, அந்த அதிகாரம் கூட இல்லாமல் இருக்கிறாங்களோங்கிற சந்தேகம் வருது. இப்படி நான் நினைத்து கொண்டு இருக்கும் நிலையில்தான் பிரகாஷ்ராஜை தொடர்ந்து நடிகர் கிஷோர். கிஷோர் தெரியுமா? எல்லா படத்துலையும் கொடூர வில்லனா வருவார். பொல்லாதவன், பொன்னியின் செல்வனில் கூட வருவார். அந்த உத்தம சோழனை கொல்றதுக்கு, கரிகால சோழனை கொல்றதுக்கு அந்த படைகள் மாதிரி வருவாங்களே, பாண்டிய நாட்டு படைகள் மாதிரி. இப்படி கொலைகாரராக, கூலிப்படையாக, ஒரு கொடூர தாதாவாக, வடசென்னை டானாக, மதுரையினுடைய பெரிய ரவுடியாக, சண்டியராக நடித்து கொண்டிருக்கும், அப்படியாக காட்சியில் காண்பிக்கப்பட்டிருக்கும் கிஷோர் அவர்கள் நிஜத்தில் ஹீரோவாக இருக்கார். அந்த வடசென்னையில் அப்படி பேசுவார் பாருங்க, கம்மியா பின்னா அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி பேசியிருக்காரு. காலரை பிடிச்சு கேட்கணும். மக்களை அவமானப்படுத்துபவர்களை, சிறுபான்மை மக்களை இழிவுபடுத்துபவர்களை, அவர்கள் உணவு முறையை கேள்வி கேட்பவர்களை, கேலி பேசுபவர்களை, விமர்சனம் செய்பவர்களை நாம் காலரை பிடித்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு கிஷோர் அவர்கள் பேசியிருப்பது ரொம்ப ஒரு நாளுக்கு முன்பு பேசியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அதை பார்த்த உடனே எனக்கு பரவாயில்ல, பேசுகிறாங்க. எளியவர்கள் சாமானியர்கள் பேசுறது முக்கியம் இல்லைங்க. நல்லா கோடி கோடியாக சேர்த்துட்டு ஓரளவு பணம் இருந்துட்டு அதுக்கு எந்த ஆபத்தும் வந்துருங்கிற பயம் இல்லாமல், ஏ பரவாயில்லையா, நான் cinema இருக்கேன்யா, எனக்கு அவார்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு வாய்ப்பு தர மாட்டேன், எனக்கு பணம் சம்பாதிக்க விட மாட்டேன், அவ்வளோதானே இருக்கையா, மனுஷன் சாகிற வரையும் மனுஷனாக இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற தில்லோட நிற்கிறாங்க பாருங்க. அந்த விதத்தில் பிரகாஷ்ராஜை தொடர்ந்து நடிகர் கிஷோர், வில்லன் கிஷோர், ஹீரோ கிஷோரா என் கண்ணுக்கு படுகிறார். அவர் ஒன்று கேட்டிருக்கிறார், லாலு பிரசாத் யாதவும் ராகுல் காந்தியும் இறைச்சி சமைச்சு சாப்பிட்றாங்க. இறைச்சி சமைத்து சாப்பிடுவது என்பது உழைக்கும் மக்களுடைய உணவு. இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் ஆட்டு இறைச்சி சாப்பிட்றாங்க, மாட்டு இறைச்சி சாப்பிட்றாங்க, கோழி இறைச்சி சாப்பிட்றாங்க, மீன் சாப்பிட்றாங்க. எல்லா மக்களும் சாப்பிட்ற மாதிரி நாங்களும் உங்களை போன்றவர்கள் உங்களில் ஒருவர் அப்படின்னு காண்பிப்பதற்காக ஒரு ஆட்டு இறைச்சியை சமைத்து மரியாதைக்குரிய மூத்த தலைவர் லாலு பிரசாத் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் அந்த இறைச்சி சமைச்சு சாப்பிட்றாங்க.
அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய உறவை அவர்கள் புதுப்பித்துக் கொள்கிறார்கள், வளர்த்து கொள்கிறார்கள். மக்களிடையே உங்களை மாதிரியே நாங்களும் ஆட்டுக்கறி சாப்பிட்றோம், ஒரு கறி சாப்பிட்டு ஜாலியாக இருக்கும் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு அரசியல்வாதினா மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு விலகி அப்படி கெத்தாக ஒரு ஜிப்பா பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறது, அப்படி நிற்கிறது, தூரத்துலேருந்து அப்படி கை காமிக்கிறது, இந்த மைண்ட் செட்டை மாற்றி ராகுல் காந்தி அவர்கள் அப்படி இறங்கி நிற்கிறார், களத்தில் இறங்கி நிற்கிறாரு, கை கூக்குறாரு, கட்டி பிடிக்கிறாரு, பேசுகிறாரு, பெண்கள் அழுகையை கேட்கிறாரு, குழந்தைங்கன்னா தூக்கிக்கிறாரு, முத்தம் கொடுக்குறாரு. லாலு பிரசாத் அவர்களும் இதே பாணி தான். ரிக்ஷாவில் போவார், மக்கள்கிட்ட நிற்பார், பள்ளிக்கூடத்து பக்கத்தில் ஆடு மாடு மேய்க்க முடியலன்னா மாட்டு தொழுவத்தை கட்டுங்கங்குவார். டாய்லெட்டில் வந்து அந்த ட்ரெயினில் வந்து கப்பே இல்லாமல் வெறும் குழாய் மட்டும் வச்சுருப்பாங்க. அதை கேள்வி கேட்டவர் லாலு பிரசாத் யாதவ் தான். ரயில்வேல இருக்கும்போது அடித்தட்டு மக்களுக்காகவே யோசித்து ரயில்வேயில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்தவர் லாலு பிரசாத் அவர்கள். ஸோ இந்த இரண்டு தலைவர்களும் எளியவர்களுக்காக சாமானியர்களுக்கான அரசியலை நாங்கள் முன்னெடுக்கிறோம் என்பதை காண்பிப்பதற்காக கூட நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கறி சமைச்சு சாப்பிட்றோம்னு ஒன்று செஞ்சுருக்காங்க. இதை இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் முகலாய படையெடுப்புடன் ஒப்பிட்டு பேசுவது என்பது எப்படி சரியாகும் என்று கிஷோர் கேள்வி கேட்டிருக்கிறார். நீங்கள் அரசியல் செய்யுங்க, பாஜக காங்கிரஸ் விமர்சனம் பண்ணணும், காங்கிரஸ் பாஜக விமர்சனம் பண்ணுங்க, திமுக அதிமுக இந்த அரசியல் செய்வது அதை வழக்கமான கட்சி சண்டைங்கிறது வேறங்க, அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அதையெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு சினிமா நடிகர் வந்து அதுக்கு பதில் சொல்லணும், இவங்களை காப்பாற்றணும், அவங்க பக்கம் நிற்கணும் அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பேசுறீங்க? முகலாயர் படையெடுப்புங்கிறீங்க. ஒரு கறி வெட்டி சாப்பிட்றான், உடனே இது இந்துக்களின் புனித மாதம், இது இந்துக்களுக்கான இது, இந்த மாதத்தில் திட்டமிட்டு கறி சாப்பிடுவது என்பது முகலாயர் படையெடுப்பை நினைவுபடுத்துது. முகலாயர்கள் கோவில் இடிச்சோன்னு சந்தோஷப்பட்டாங்கன்னு என்னென்னமோ சொல்லி, அதாவது இவர்களுடைய மலினமான அரசியலுக்காக இந்து முஸ்லீம் சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பதை தூண்டி விடுவது. இந்துக்கள் மத்தியில் இவர்கள் முஸ்லீம்களை சந்தோஷப்படுத்த கறிமீன் செய்ய கறி ஆட்டுக்கறி இந்துக்கள் சாப்பிட மாட்டாங்களா? அப்போ எவ்வளவு இவர்கள் சின்ன சின்ன விஷயத்தில் கூட அரசியலை கற்க விரும்புகிறார்கள், ஒரு வெறுப்புணர்வு அரசியலை இவர்கள் விதைக்க விரும்புகிறார்கள் அப்படிங்கிறதை நடிகர் கிஷோர் கண்டித்து பேசியிருக்கிறார். நடிகர் கிஷோர் கண்டித்து பேசுகிறார். இது வந்து வெறுப்பு அரசியலை யார் உமிழ்ந்தாலும், அவர்கள் எவ்வளவு பெரிய உயரிய பொறுப்பில் இருந்தாலும் அதை கண்டித்து கேட்கின்ற உரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வழங்கியிருக்கிறது. அந்த விதத்தில் பிரபலமாக இருக்கின்ற நடிகரான கிஷோர் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்கள் காலரை பிடித்து கேட்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவங்கெல்லாம் யார்? சினிமாவில் அடியாளாகவும் கூலிப்படையாகவும் கொடூர வில்லன்களாகவும் நமக்கு அடையாளப்பட்டு இவங்களையெல்லாம் நம்ம இப்படி பார்க்குறோம். ஆனால் நிஜ ஹீரோக்கள் அப்படி பில்டப்பு, தலையை காமிக்கும் ஒரு பில்டப்பு, காலை காமிக்கும் ஒரு பில்டப்பு, இப்படி நான் ஒரு பில்டப்பு, இப்படி நான் பில்டப்பு, இப்படி நான் பில்டப்பு, இப்படி நான் பில்டப்பு. அப்புறம் அவர் அவங்கள இந்த ஹீரோக்களுக்கு 1008 பட்ட பெயர்கள். அவர் வந்தால் அப்படி, இவர் வந்தால் இப்படி, அவர் யார் தெரியுமா அப்படின்னு அவர் ஓப்பனிங்கே அவ்வளோ இன்ட்ரடக்ஷன்.
இவ்வளோ கொடுக்குற இந்த ஹீரோக்கள், இந்த டம்மி சினிமாவில் இவ்வளோ பெரிய ஹீரோக்கள் காமிக்கிற இந்த பெரிய பெரிய ஹீரோக்கள் யாராவது ஒருத்தர் ஜிஎஸ்டி குறித்து, பண மதிப்பிழப்பு குறித்து, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து, முஸ்லீம் மக்களை தொடர்ச்சியாக அவமானப்படுத்துவது குறித்து, இறைச்சி சாப்பிடும் மக்களை இப்படி விருப்ப அரசியலை உமிழாதீர்கள் என்பது குறித்து யாராவது கேள்வி கேட்குறாங்களா? தேர்தல் பத்திர ஊழல் குறித்து யாராவது இந்த சினிமாவுக்கு அரசியலுக்கு வர துடிக்கிற சினிமா நடிகர்களாவது இந்த தேர்தல் பத்திரம் குறித்து பேசுகிறாங்களா? எதிர்த்து கேள்வி கேட்டு ஒரு அறிக்கையோ ஒரு போரோ, இந்த கிஷோர் பேசின மாதிரி பிரகாஷ்ராஜ், இத்தனைக்கு பிரகாஷ்ராஜும் கிஷோரும் எலெக்ஷனுக்கு வரலை, நாங்கள் இந்த அரசியல் கட்சிக்கு வரப்போகிறோம்லாம் சொல்ல, ஒரு குடிமகனாக தான் கேள்வி கேட்குறாங்க. ஒரு நடிகன் குடிமகனாகவும் இருக்கான், சிட்டிசனாகவும் இருக்கிறான். ஆனால் இந்த பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பேசுவதில்லை. அந்த விதத்தில் இனி இந்த பெரிய நடிகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், நம்ம நம்புகின்ற பெரிய ஆட்கள் என்பதை விட நாம் எதிர்பாராத கோணத்திலிருந்து சாமானியர்கள், அரசியல் உணர்வு பெற்றவர்கள் அனைவரும் எதிர்ந்து பாசிசத்துக்கு எதிராக, ஜனநாயகத்துக்கு எதிராக, மனித உரிமைகளுக்கு ஆதரவாக மதம் கடந்து, சாதி கடந்து, மொழி கடந்து குரல் கொடுக்க போகிறார்கள். அவர்கள் நாம் இவனியெல்லாம் ஒரு நடிகனா என்று நினைக்கின்ற ஒரு சராசரி நடிகனாக இருக்கலாம், இவர் யாருன்னே எனக்கு தெரியாத ஒரு துணை நடிகராக இருக்கலாம். இவர்களிடமிருந்து வரப்போகிறது. நாம் எதிர்பார்த்து விசில் அடித்து கைத்தட்டி தலைவா அப்படின்னு சொல்லி ஃப்ளெக்ஸ் வச்சு இவர் அரசியலுக்கு வருவார், இவர் நம்புவார், இவர் இப்படி அவர் இப்படி அப்படின்னு 100 ரூபா டிக்கெட்டை 500 ரூபாய்க்கு விற்கின்ற நடிகர்களை விட அந்த நடிகர்களுக்கு வில்லனாக இருக்கின்ற, படத்தில் கொடூரர்களாக காண்பிக்கின்ற இந்த பிரகாஷ்ராஜ், கிஷோர் போன்றவர்கள் உண்மையில் கதாநாயகர்களாக இருக்கிறார்கள். உண்மையில் திரையை விட நிஜத்தில் அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள் என்பதே ஒரு உண்மையான அடையாளம். இவர்களை போன்றவர்களால் தான் கண்டிப்பாக சமூகத்தில் ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. சமூகத்தில் இவர்கள் தான் தாக்கத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே நாம் எவ்வளோ பெரிய ஆள், பணக்காரரா அப்படிலாம் பார்க்காதீங்க. எவ்வளோ சாமானியராக இருந்தாலும், சாதாரண நபராக இருந்தாலும் அரசியல் பேசுவதும் விழிப்புணர்வு செய்வதற்கு நமக்கு உரிமை உண்டு. அப்படி விழிப்புணர்வை செய்யக்கூடிய நடிகர்கள், படைப்பாளிகள் சினிமாவில் அதிகம் வேண்டும். சினிமா அப்படி வலிமையை பரப்பக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். ஆகவே பெரிய பெரிய நடிகர்கள் பண்ணலைன்னா பரவாயில்ல, நகைச்சுவை நடிகர்கள், துணை நடிகர்கள், வில்லன்கள், துணை கதாபாத்திரம் நடிப்பவர்கள் எல்லோருமே தயவுசெய்து அரசியல் பேசுங்க. சாமானியர்களும் அரசியல் பேசுங்க. அரசியல் என்பதுதான் நம்மை வழி நடத்தும். இல்லைன்னா நம்மை அதிகார வர்க்கம் விழுங்கிவிடும். இந்த எச்சரிக்கை உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். சார்லி சாப்ளின் வரலாறு அதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு சினிமா, சாதாரண சினிமா படைப்பாளி அல்ல சார்லி சாப்ளின். பாசிசத்தையும் சர்வாதிகாரத்தையும் வீழ்த்தியவர். அந்த வகையில் பல சார்லி சாப்ளின்கள் நமது சினிமா உலகிற்கு, குறிப்பாக நம் தமிழ் சினிமா உலகிற்கு தேவை என்பதையே பிரகாஷ்ராஜ், கிஷோர் போன்றவர்களுடைய கோபமும் ஆவேசமும் நமக்கு உணர்த்துகிறது. இது போன்ற பல்வேறு ஜீவா சினிமாவினுடைய பல்வேறு உரையாடல்கள், பல்வேறு வகையான பரிணாமங்கள் கொண்ட நிகழ்ச்சிகள், தொகுப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து வரப்போகுது. தொடர்ச்சியாக நம்ம jeeva cinema பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.